சரிங்க, ரெடியா?
விசில் கொடுங்க சார், அப்பதான் சரியாவாங்க.
இங்கே நிறைய பேர்த்த காணவில்லை. ஓகே ஓகே.
என்னம்மா?
ம்
ம்.
பதினஞ்சு லைன் நின்றுருக்கிறீங்க.
இந்த கவா
நிறைய பேர் நோம்பிக்கு போயிட்டாங்களா? ஓகே. பாப்பா அந்த கடைசி ரெண்டு லைனில் இருக்கிறவங்க உள்ள வாங்க. உள்ள இந்த லைன் ஆ பின்னாடி பின்னாடி அப்படியே போங்க. இன்னொரு லைன். டேய் பாப்பா அப்படியே பின்னாடி வா, ரெண்டாவது லைனுக்கு நீ அப்படியே முன்னாடி வா. ஓகே சரியா. அங்கே இருக்கிற அந்த ரெண்டு பேர் கடைசியில் இருக்கீங்களா, ரெண்டு பேரும் இங்கே வாங்க. அந்த கடைசிக்கு போங்க, அந்த அக்கா போங்க. நீங்கள் தம்பி அப்படியே பின்னாடி வா. இங்கே அந்த அந்த பாப்பாக்கு பின்னாடி வா, உள்ள வா. ஓ ம் சரியா. ம் பத்தாயிரம். சரிங்க, ரெடிங்களா? ஓகே சரிடா. ரெண்டு பாப்பா ம்
என்ன இன்ட்ரடியூஸே பண்ணல.
இருடா பண்ணுவோம்ல. ஓகேங்க, இவர் தான் துணை ஆசிரியர் கிஷோர் குமார். கிஷோர், வெறும் கிஷோர். வணக்கம்.
குமாரெல்லாம் இல்லை.
குமார்ல இல்லைங்க, கிஷோர். இது மயிலேறி வளையத்தில் இவர் தான் எடுத்துகிட்டு இருந்தார். இன்னைக்கு இங்கே வந்தாச்சு. இனி வந்து இவர் தான் இங்கே வருவார் நாளையிலிருந்து. சரிங்களா? ஆ ஆதான் இ இஎல் அல்ல.
நெல்லு
சரிங்க. இங்கே இருக்கணும்னா அதை எடு.
கொஞ்சம் பேசாதீங்க.
விசில். ஓகே. இல்லை இல்லை, இன்னைக்கு இல்லை, இன்னொரு நாள் சொல்லிக்கலாம். சரியா? சரி, சொல்கிறேன் தம்பி.
ஐங்கர கணநாதா ஐயனே மெய்யனே, என்னை ஆதரித்தாரல் பூரியானை மாமுகனே. பாத பங்கையே பக்தர்க்கு மூலனே. சேமமுடன் வரம் நீ தர வேண்டுமே. பூதளந்தன் நல்விளங்கும் புண்ணியா கண்ணியா. மாதவம் பூரி மாமுனி ஓர்களே. வரிசையாய் ஒற்றை கொம்பன் வள்ளலாய் உமை துதிக்க.
ஆ.
பெருச்சாளி மீதேறி பெருமையாய் நடனம் செய்யும்
ஆ.
அந்த அரசமரத்தடி விநாயகரை அன்புடன் துதி செய்வோம்.
ததறினா.